ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ କହୁଛି ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து நான் வந்து லைவ்லேயே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். நிறைய பேர் லைவ் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. நிறைய பேர் வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சமாக வந்து இங்கே வந்து என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் நீங்கள் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன கண்டென்ட் அப்படின்னா, இன்றைக்கி வந்து அப்பாவும் அண்ணாவும் வந்து வெளில போயிருந்தாங்கல்ல சாப்பிட்றதுக்கு, அதில் வந்து என்னென்ன வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து மாமியார் வந்து இந்த குழுவில் கட்டுவாங்க பார்த்தீங்களா, லேடிஸ் மட்டும் கேங்காக பண்ணி அதை வந்து காசு கட்டி லோன் எடுத்து அந்த மாதிரி பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்குன்னு ஒரு குரூப் வச்சுக்கிட்டு ஒரு பதினோரு பேர் இருக்காங்க. அந்த பதினோரு பேருக்கும் என் மாமியாருக்கு சேர்த்து, என் மாமியாரும் அந்த குரூப்பில் இருந்தாங்க. நேற்று வந்து வெளியில் போயிருந்தாங்க அப்படின்னு சொன்னால, அது எதுக்குன்னா சாரீ வாங்க தான் போயிருக்காங்க. அதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஐயோ, ஓகே, சாரீ வந்து தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த தௌசண்ட் ருபீஸில் வந்து செவன் ஹண்ட்ரட் சாரீ வாங்கிட்டு டூ ஹண்ட்ரடுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. மாமியார் எனக்கு கொடுத்துட்டாங்க, நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த சாரீ. பதினோரு சாரீ வந்து சேம் கலராக தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஆனால் எனக்கு சுத்தமாக இந்த சாரீ பிடிக்கவே இல்லை. இங்கே முன்னாடி வந்து அண்ணா வந்து நின்றுட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, அதை பார்த்துட்டு என்ன பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்காரு. எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. எனக்கு இந்த சாரீ சுத்தமாகவே பிடிக்கல. இங்கே பாருங்களேன், நல்லாவே இல்லை. ஆனால் பல்லு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்க, கொஞ்சம் பிளாக் மிக்ஸ் ஆன மாதிரியே இருக்குது. இது வந்து இது வந்து ப்ளவுஸு ஃபுல் ப்ளைனாக தான் இருக்குது. அதனால் மூணாந்தேதி வந்து இதை கட்டிக்கிட்டு போயிட்டு இதை வந்து ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டூ ஹண்ட்ரட் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் வரணும். த்ரீ ஹண்ட்ரட் வேண்டாம், டூ ஹண்ட்ரட் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டூ ஹண்ட்ரட் வாங்கியிருக்காங்க ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்காக. எனக்கு எவ்வளோ பேர் வந்து ப்ளவுஸ் கொடுப்பாங்கன்னு தெரியல. ஐயோ, கொடுத்தாங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் கட்டுறேன். Okay, two hundred rupees. Okay, இப்போ வந்து அப்பா மட்டும் சாப்பிடாம வந்து என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ வந்து ரெண்டு வந்து டவல் கொடுத்துருக்காங்க. அண்ணாவும் போயிருந்தாங்க, அப்பாவும் போயிருந்தாங்க. அப்பா மட்டும் சாப்பிடாம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பூந்தி, அவல், தயிர், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் புரம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் போட்டு ரெ ஒரு மூணு ரசகுல்லா, வாழைப்பழம் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. சீனி போடுவாங்க, சீனி போடாதவங்க வந்து வெல்லம் கொடுப்பாங்க. வெல்லம் கொடுத்து வச்சுருக்காங்க.
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து முன்னாடி வந்து நானும் நிறைய சாப்பிடுவேன், இப்போ ஸ்வீட்டே சாப்பிட்றதில்ல. ஏன்னா நான் இருக்கிற வெயிட்டுக்கு அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்டோன்னா திருப்பி திருப்பி வெயிட் அதிகமாக ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு மூணு மாதம் ஆச்சு நான் ஸ்வீட்டே சாப்பிட்றத விட்டுட்டு. அதனால் மாமியாரும் என்ன சொன்னாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, வேண்டாம் மாமி அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு கட் கன்ஃபார்மாக வந்து நல்லா நம்ம வந்து ஸ்வீட் சாப்பிடாம அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். ரொம்ப வந்து சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா இது வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ரசகுல்லா வந்து ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். அதை ரெசிபி கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நான் வந்து கொஞ்சம் பால் வச்சு நான் அதை உங்ககிட்ட சொல்லி எப்படி செய்கிறது, இங்கே எப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மாமியாரும் வந்து அதிலேயே வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அவங்களும் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மாமியாரும் வந்து நான் இதில் சாப்பிட்றேன் நீ வா அப்படின்னாங்க. நான் வேண்டாம் மம்மி, எனக்கு அந்த அவல் தயிர் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லி, அதுவும் இல்லாமல் கோல்டு வேறு இல்லைங்களா, அதனால நான் சாப்பிட சாப்பிடல. இந்த மாமியார் வந்து சாப்பிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது வந்து பழகிடுச்சு. ஸோ அதனால அவங்களுக்கு அது பிடிக்கும், நம்மளுக்கு அது பிடிக்காது. ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ வந்து ஷார்ட்டாகவே முடிச்சிட்டேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க இல்லைங்களா, அதனால தான் வீடியோவை போட்டேன். ஓகே, பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே பாய். நாளைக்கு வந்து வீடியோ வந்து வீடு வந்து எந்த அளவுக்கு வேலை முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேன். ஓகே பாய் பாய் எல்லாருக்கும்.